அன்பர்களே, இன்று சோமவாரம் திருவிழா ஸ்ரீ காலகண்ட மகாதேவர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இக்கோவில் கேரள மாநிலம் ஆலப்புழை மாவட்டம் சேத்தலையிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பல வருடங்களுக்கு முன் இந்த பகுதி அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தது. அதில் உள்ள குளத்தில் நிறைய ஆமைகள் இருந்தன. அதனை உள்ளாளர் எனப்படும் இனத்தவர் வேட்டையாடி வந்தனர். ஒரு நாள் அந்த இனத்தை சார்ந்த பெண் கூர்மையான கம்பால் குத்தி ஆமைகளை வேட்டையாட முனைந்த போது ஓரிடத்திலிருந்து குபுகுவென ரத்தம் பீரிட்டு வந்தது. இதனை கண்டு பயந்து ஓடிய அந்த பெண் பல ஆட்களை அழைத்து வந்து காட்டினாள். இரத்தம் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. குளத்து நீரை எரி இறைத்து வெளியேற்றினார்கள். அங்கு லிங்க திருமேனி ஒன்று வெளிப்பட்டது. அதன் உச்சியிலிருந்து குருதி வடிவது கண்டு அனைவரும் அச்சமுற்றனர். அந்த வழியே வந்த ஒரு சுவாமிகள் தன் சுருக்கு பையிலிருந்து திருநீற்றை எடுத்து லிங்க திருமேனியில் உச்சியில் வைத்து அழுத்த குருதி வடிவது நின்றது. சுவாமிகள் அங்கிருந்தோரிடம் அந்த குளத்திலேயே லிங்க திருமேனிக்கு கோவில் கட்டிடுமாறு கூறினார். உடனே அங்கே கோவில் அமைத்த அந்த கோவிலே திருவிழா மகாதேவர் கோயிலாகும். சிவபெருமான் சுயம்பு திருமேனியாக எழுந்தருளிய இந்த தலத்தில் கருவறைக்குள் நான்கு படிகள் இறங்கித்தான் பூஜைகள் செய்திட வேண்டும். மழைக்காலங்களில் கருவறை முழுவதும் நீர் நிரம்பிவிடும். அப்போது வெளியே உள்ள உற்சவருக்கு மட்டுமே பூஜை நடைபெறும். கோவில் உருவான நேரத்தில் மனநிலை பாதிக்கப்பட்ட ஒருவர் அங்கு தினமும் வருவார். கோவில் பாத்திரங்களை துலக்கும் பணி செய்த பணியாளரை அவர் தொந்தரவு செய்தார். அந்த சேவகர் மகாதேவரிடம் கதறி அழுது வேண்டினார். அன்று இரவு கனவில் தோன்றிய இறைவன் மனநலம் பாதிக்கப்பட்டவரை கோவிலில் ஒரு இரவு முழுவதும் கட்டி போடுங்கள், மறுநாள் கோவிலில் உள்ள மருந்து செடியில் உள்ள இலைகளை பறித்து அர்ச்சகரிடம் கொடுத்து சாறெடுத்து பாலில் கலந்து கருவறை லிங்கத்தின் முன்வைத்து பூஜை செய்து பிறகு மனநலம் பாதிக்கப்பட்டவருக்கு கொடுக்க ஒரு நாழிகை, அதாவது இருபத்தி நாலு நிமிடம் கழித்து குடிக்க வெந்நீர் கொடுங்கள். அந்த நபர் வாந்தி எடுப்பார். பிறகு அவர் நோய் குணமாகிவிடும் என கூறி மறைந்தார். மறுநாள் அவ்வாறே செய்திட அந்த மனநோயாளி பூரண குணமடைந்தார். அன்று முதல் மனநோய் உள்ளோர் இந்த கோவிலில் தங்கி மருந்து அருந்தி குணமடைவதை இன்று பார்க்க முடியும்.
இதற்காக முன்கூட்டியே கோவிலில் பதிவு செய்து கொள்ள வேண்டியது முக்கியம். நோயாளிகள் மூன்று நாள் விரதமிருந்து மருந்து உண்ண வேண்டும். கோவிலுக்கு வெளியே உள்ள மைதானத்தில் பெரிய அரச மரம் உள்ளது. அதனை கடந்து சென்றால் இடப்புறம் மதில் சுவரை ஒட்டி பிரம்மராட்ச சன்னதி உள்ளது. அதனை அடுத்து பூத கால யக்ஷி சன்னதி. இவரே காவல் தெய்வம். இவளுக்கு விரலி மஞ்சள் எருக்கம்பு மாலையும் சமர்ப்பிக்க வேண்டும். கோயிலுக்குள் நுழைந்தால் இடப்புறம் ஹோம குண்டம் உள்ளது. அடுத்து சிறிய மண்டபத்தில் நந்தி சன்னதி உள்ளது. அவரை வணங்கி சென்றால் மூலவர் கருவறை. கருவறை சுவரில் வலப்புறம் விநாயகர் சன்னதி. இவருக்கு சிதறுகாய் உடைத்து வைத்து சிறப்பு. கருவறைக்குள் தலை குனிந்து பார்த்தால் சுயம்பு வடிவிலான லிங்க திருமேனி தீப ஒளியில் ஜொலிப்பதை காணலாம். கோவிலின் உட்பிரகாரத்தில் கிடைக்கும் வில்வ மாலையை வாங்கி இறைவனுக்கு சாத்திய பின் கேரள வழக்கப்படி அரை வட்டமாக வலம் வந்து வெளிப்பிரகாரம் வந்து ஐயப்பன் சன்னதியில் நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபட வேண்டும். நாகர் சன்னதியிலும் வழிபட வேண்டும். பின் கிருஷ்ணர் சன்னதியில் வழிபட்டுவிட்டு ஆலயத்தின் வாயிலுக்கு வருகிறோம். மாற்று மதத்தவரும் கோவில் மதில் சுவரை சுற்றி வந்து வழிபடுவதை காணலாம். எனவே இது ஒரு மத நல்லிணக்க தலமாகும். கார்த்திகை அஷ்டமியை முன்னிட்டு பதிமூன்று நாள் திருவிழா நடைபெறுகிறது. மாசி மாத அஷ்டமியும் சிறப்பு. அம்மன் சன்னதி தனியாக இல்லாவிடினும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பனிரெண்டு நாள் தேவி வழிபாடு நடைபெறுகிறது. நோய் நீக்கம் செய்து சகல ஐஸ்வர்யங்களையும் நல்கும் திருவிழா ஸ்ரீ காலகண்ட மகாதேவரை வழிபட்டு நலம் பெறுவோமாக. ஓம் நம சிவாயா.